காரைக்குடியிலிருந்து தேவக்கோட்டை வழியாக பரமக்குடிக்கு சென்ற தனியார் பேருந்து மானகிரி அருகே டயர் வெடித்ததால் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தில் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த தந்தை மகன் சம்பவ இடத்தில் பலி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பரமக்குடிக்கு தேவக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய தனியார் பேருந்து மானகிரி அருகே செல்லும் போது ராம்நகர் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார், அவருடைய மகன் மணிகண்டன் காரைக்குடி நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது தனியார் பேருந்தின் டயர் வெடித்ததால் இடதுபுறமாக செல்ல வேண்டிய பேருந்து நிலை தடுமாறி வலதுபுறம் ரோட்டில் சென்றதால் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தில் மோதியதில் தந்தை மகன் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். இருவரது உடலையும் மீட்டு காரைக்குடி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து நாச்சியாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்குடியிலிருந்து தேவக்கோட்டை வழியாக பரமக்குடிக்கு சென்ற தனியார் பேருந்து மானகிரி அருகே டயர் வெடித்ததால் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தில் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த தந்தை மகன் சம்பவ இடத்தில் பலி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பரமக்குடிக்கு தேவக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய தனியார் பேருந்து மானகிரி அருகே செல்லும் போது ராம்நகர் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார், அவருடைய மகன் மணிகண்டன் காரைக்குடி நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது தனியார் பேருந்தின் டயர் வெடித்ததால் இடதுபுறமாக செல்ல வேண்டிய பேருந்து நிலை தடுமாறி வலதுபுறம் ரோட்டில் சென்றதால் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தில் மோதியதில் தந்தை மகன் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். இருவரது உடலையும் மீட்டு காரைக்குடி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து நாச்சியாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.